இருந்து வந்துட்டு ஒரு கேஸ் எங்கேருந்து தொடங்கி எப்படி முடியுதுங்கிறது தான் எங்களுக்கு அதாவது ஸோ சென்னை ஃபைல்ஸ் அப்படிங்கிறது வந்துவிட்டு இது பொருத்தமாக இருந்தது வேற ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி இதில் ஒன்றா வைக்கல ஒருவேளை கேரளா ஃபைல்ஸ்ஸு காஷ்மீர் ஃபைல்ஸ் வரலேனாலும் இது சென்னை ஃபைல்ஸாகவே இருந்துச்சு டேரெக்டாக சார் இது வந்து ஆ இங்கே தேங்க் யூங்க தேங்க் யூ சார் சாரி இது வந்து தமிழில் உங்களுக்கு முதல் படம் வாழ்த்துக்கள் ஓகே நன்றி டைட்டில் வந்து முதல் பக்கம் முதல் தேதி ரிலீஸ் ஆகுது ஹீரோ வெற்றி நானும் யோசிக்கல சார் முதல் பக்கம் முதல் தேதியில ரிலீஸ் ஆகுது வெற்றி ஒரு வெற்றி இருக்கு வெற்றியின் முன் முதல் படிய வாழ்த்துக்கள் ஓகே நன்றி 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 வெற்றி சார் வெற்றி சார் சார் தமிழ் சினிமால ஒரு காலத்துல மோகன் சார் வந்து பாட்டு பாடினாரு நிறைய படங்கள் பாட்டு பாடி பாட்டு பாடி மைக் மோகன் அப்படின்னு சொல்லிட்டாரு உங்களோட படங்கள் முதன் படலேருந்து இந்த படம் ஒரு மாதிரி டார்க் ஷேடாகவே நிறைய இருக்குது ஒரு க்ரைம் கதை இந்த மாதிரி கதையெல்லாம் தேடி தேடி உங்கள்கிட்ட வருதா இல்லை உங்கள் டேஸ்ட்டாக இல்லை அவங்க தான் தேடி வர்றாங்க அந்த அந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் தான் சொல்கிறாரு நம்ம கலர்ஃபுல்லாக பண்ணுறதுக்கு நம்ம ரெடி தான் பார்ப்போம் சார் இயக்குனர் ஒரு கேள்வி சொல்கிற வாழ்த்துக்கள் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு சார் டெய்லர் பார்க்குறதுக்கு ஓகே ஓகே நியூ ஏன் புட்டிங் சென்சார்டுன்னு போட்டிருக்கீங்க ஓகே ஆனால் இதுக்கான ட்ரெய்லரும் பாடல்களையும் சென்சார் வாங்கலையா இன்னும் ஏன்னா நீங்கள் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி சிக்ஸ் பாய்ண்ட் டுவெண்ட்டி டூ மினிட்ஸ்னு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் அதாவது படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டை போட்டுட்டு இது போடுறீங்க அந்த சாங்ஸ்ல பாத்தீங்கன்னா மது அருங்கிற காட்சியெல்லாம் இருக்கு அதில் எங்கேயுமே ஸ்டாட்டி பெரி வார்னிங்கே போடாம இருக்கீங்க அதை தெரிஞ்சு அப்படியே மேல்குலேட் பண்ணுமே அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்க தைரியமாக இல்ல இல்ல அப்படி இல்லை என்ன ஆக்சுவலி அல்ல ஆக்சுவலி வந்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம அந்த ட்ரைலர் லான்ச் வந்துட்டு பண்றதை வந்து பிளான் முதல்ல இல்லை ஆனால் வந்துட்டு இன்னைக்கு பண்ணணுங்கிற மாதிரியான ஒரு நெசிட்டி அமைஞ்சுது ஸோ நம்மளுடைய பத்திரிகையாளர்களுக்கு வந்துட்டு நம்ம படத்தை வந்து அவங்களுக்கு காட்டணும் அவங்க அவங்கதான் வந்துட்டு இதை வந்து சரி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது ஆனா நான் அங்கே ஒரு தப்பு தான் நான் இல்லைன்னு சொல்லல இதை வந்து நம்ம வந்து ப்ராப்பரா வந்துட்டு ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ண போறது டுவெண்ட்டி பிப்துக்கு மேலதான் டுவெண்டி பிப்துக்கு மேலதான் தான் ஆனா டீசர் வந்து நம்ம ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம் ஒன்லி மீடியா பார்க்குறதுக்கு மீடியா மக்கள் மீடியாங்கிறது வந்துட்டு மற்றவங்க போய் சேரதுக்கு முன்னாடி நீங்கள் போய் சேர்ந்துருவீங்கிறதுனால அந்த மரியாதையா வந்து அதாவது சொல்லுவாங்களே ஒரு மர்டர் நடந்த இடத்துல போலீஸ் வர்றதுக்கு முன்னாடி மீடியா போய்டும் அப்படி வந்து என்னுடைய மீடியா வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அப்படி ஒரு விஷயம் இருக்கு ஆனால் இதுல கூட இன்னொரு விஷயம் சொல்றேன் ஒரு கதை ஸ்டோரி ஒன்று நம்ம நான் நரேட் பண்ணியிருக்கேன் ஒரு ஊரில் ஒரு சிங்கம் இருந்தது அது ஒரு ஆர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது வந்து அந்த வாய்ஸ் வந்து நம்ம இயக்குனர் நடிகர் சமுத்திரக்கணி அண்ணன் வந்து பேசி தரதான் சொல்லியிருக்காரு ஸோ அவர் வந்து இப்போ ஒரு ஹைதராபாத்தில் ஷூட்டிங்கில் இருக்காரு ஸோ அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த மிக்ஸிங் வேலையெல்லாம் பண்ணிட்டு ப்ராப்பராக வந்து ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு ஒரு ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு நெசிட்டி வந்தது சரி அந்த நேரத்தில் வந்து நம்ம பத்திரிகையாளர்கள் நம்ம குடும்பமான தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வந்து நம்ம காட்டுறதுல தப்பு இல்லைங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம் தவறு இருந்தால் வந்து மன்னிச்சேன் இப்போ படத்துல வந்து முதல் பக்கம் டைட்டில் ஓகே வச்சிருக்கீங்க எப்பவுமே ஒரு புக்குன்னு எடுத்துச்சுன்னா கிளைமேக்ஸ் வந்து கடைசி பக்கத்துல தான் இருக்கும் ஓகே சார் இதுக்கு படத்துக்கு முதல் பக்கம் டைட்டில் வச்சதுக்கு என்ன காரணம் அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் சிங்கம் யாரு நரி யாரு சிங்கம் வந்து வழக்கமாக தான் சிங்கன்னு சொல்லுவாங்க ஓகே வில்லன நரின்னு சொல்லுவாங்க ஓகே ஆனால் இதுல நீங்கள் வில்லனை சிங்கன்னு சொல்றீங்க ஹீரோவை நரின்னு சொல்ற மாதிரி ட்ரைல ஓகே சார் முதல்ல வந்துட்டு ஒரு டீசர் ட்ரெய்லர் அப்படிங்கிறத வந்து பப்ளிக் வந்து பார்க்கறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு இம்பேக்ட் பண்ணுற ஒரு விஷயம் அது ஒரு விளம்பரம் தான் சினிமா கிடையாது இதை பார்த்து வந்து யாருனாலையும் கதை புரிஞ்சுக்க முடியாது ஸோ இது என்ன ஜானரில் புரிஞ்சிக்க முடியும் ஸோ ஜானரில் வந்து புரிஞ்சுக்க புரிய வைக்கிறதுக்கு வந்து இந்த ட்ரெயிலரும் உள்ளே வர்றதுக்கு வந்து ஒரு கன்ஃபியூசிங் வந்து எல்லா படத்துலையுமே இருக்கும் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ராஜேஷன் படத்தினுடைய ட்ரெய்லர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜேஷன் படத்தில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் சீனுடையது ட்ரெய்லரில் வந்து வச்சுருப்பாங்க படத்திலேயே வந்துட்டு ஒரு ஷூட்டிங் சீன் ஒருத்தனை வந்து கொலை பண்ணுற மாதிரி ரத்த தொலை இருக்கிற மாதிரி இருக்கும் அதை ட்ரெயிலரில் வச்சுருப்பாங்க ட்ரெயிலரில் உங்களுக்கு என்ன இம்பாக்ட் கொடுக்குன்னா ஓ இவன் ஒரு கொலை பண்ணுறான் இருக்கணும் படம் பார்க்கும்போது பார்த்தனானா அது ஆக்சுவலி வந்து பார்த்தா படத்தில் ஷூட்டிங்காக இருக்கும் ஸோ அது மாதிரி இந்த நரேஷன் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இம்பாக்ட் கொடுக்கும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி யார் ஹீரோ ஹீரோ யார் சிங்கம் யார் நரி ஒரு குழப்பம் இருக்கா இந்த குழப்பம் வேணும் அதுக்காக பண்ணியிருக்கிறது நீங்கள் படம் பார்க்கும்போது யார் சிங்கம் யார் நரின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வேறு மைக் கொடுக்கணும் தயாரிப்பாளர் ப்ரொடியூசர் கொடுங்க வில்லனுக்கிட்டே சொல்லுங்கள் இப்போது நீங்கள் படங்கள்லாம் பார்த்துட்டு ஹீரோவை பிடிக்கல அதாவது ஹீரோவை இன்ஸ்பைர் பண்ணல அந்த வில்லனை தான் எனக்கு இன்ஸ்பயர் ஆச்சு அதனால தான் வில்லனாக நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க நிறைய ஹீரோ பேர் சொன்னீங்க நீங்கள் எந்த இன்ஸ்பிரேஷனில் வந்தீங்க எந்த மாதிரி வில்லனாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லை நான் முதலே சொன்னேதே சார் இப்போ துப்பாக்கி படத்தோட வில்லன் தனி தனி ஒருவனோட மாதிரி வில்லன் அதாவது ஒரு கிளாஸி வில்லன் அந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணணும் அதாவது இப்போ இந்த படம் எடுக்கும்போது கூட அவர் கதை சொல்லும்போது நான் சொன்னேன் சார் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறீங்க மேபி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீன்ஸ் அதெல்லாம் தேவை இல்லை அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த வில்லனுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மீட்டர்க்குள்ளே நான் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ நான் பண்ணி கொடுப்பேன் ஸோ எனக்கு வந்து இப்போ இப்போ நீங்கள் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ படம் பார்க்குறோம் அந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இவருக்கு இந்த மீட்டரில் தான் நம்ம வந்து நம்ம போய் தேடலாம் இவரை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலான்னு விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஸோ அந்த மாதிரி வரும்போது தெரிஞ்சிடும் எனக்கு அந்த டேரெக்டர் இதுக்கு மேலே எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து கதை வந்துச்சுன்னா எனக்கு சூஸ் பண்ணும்போது தெரியும் என்னால் முடியுமா முடியாதுதான்னு எனக்கு தெரிஞ்சிடும் அவங்களுக்கும் தெரியும் என்னை என்ன கேட்கணுன்னு தெரியும் பார்க்கலாமே எப்படி போகுதுன்னு ஆல் தான் சில்வா மேடம் நீங்கள் ஜேர்னலிஸ்டான நினச்சிருக்கீங்கன்னு டேரக்டர் சொன்னார்

வை ட் ஸோ மச் டைம் இங்கே எக்ஸிக்யூஷன் பண்ணிங்க அது கூட ஷார்ட் ஃபில்மே எடுத்து பார்த்துட்டிங்க படமும் முடிஞ்சிருச்சு தென் வை யூ டுக் ஒன் இயர் டு எடிட் நாங்கள் டைம் அந்த டையத்துக்கு வெயிட் பண்ணுங்கன்றது வேறு பட் ஸ்டில் ஐ வாஸ் ஸ்டிஸ்லிங் இந்த படம்ன்றதுக்காக ரீசன் இல்லை ஏன்னா அந்த ஒரு டைமில் சார் அந்த ஒன் இயர் இருக்குல்ல எடிட் பண்ணுறது ஒரு பக்கம் அந்த டைமில் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா புது படம் எல்லாமே வெளியே வரல எல்லாம் பழைய படமாகவே ரிலீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க கர்ணன் கில்லி இதெல்லாம் திருப்பி வந்துகிட்டு இருந்துச்சு ஸோ ஒரு டைம் இருந்துச்சு அந்த டைம் சரியாக இருக்கணும் இல்லையா அந்த மார்க்கெட்டிங்னு ஒரு டைம் இருக்குது ஸோ அந்த ஒரு டைம் வந்து மஞ்சுபல் பாய்ஸ்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஸோ ஐசி லெட்ஸ் வெயிட் அந்த ஒரு டைம் வரட்டும் கரெக்டாக பட் வில் ஜஸ்ட் கீப் ஏன்னா ஒரு க்ரைம் த்ரில்லரை எடிட் பண்ணுறதுக்குல நோட ஈஸி ஜாப் அந்த கரெக்டாக அந்த மீட்டரில் உக்காரணும் அப்புறம் பாட்டு இருக்குது அந்த பாட்டை நம்ம திருப்பி திருப்பி இது பண்ணோம் அந்த பாட்டை வந்து மாஸ்டரிங் கூட நம்ம லண்டனில் கூட கொண்டு செஞ்சுட்டு வரணும் அந்த குவாலிட்டியை கொண்டு வருவோம் கரெக்டான டைமில் கொண்டு போவோம் ஏன்னா படம் வந்து மூ நாலு கோடியோ அஞ்சு கோடியோ அதை நம்ம கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணணும் பிகாஸ் நான் வந்து பிஸ்னஸ் மேன் அது டைம் எடுத்துக்கிட்டாலும் கரெக்டாக மார்க்கெட்டிங் கரெக்டாக இருக்கணும் கரெக்டான டைமில் வரணும் ஸோ நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணது லாஸ்ட் இயர் நவம்பர் அங்கேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இப்போ இந்த டைம் கரெக்டாக இருக்குன்னா ஒரு ஒரு ஒன் டு டூ வீக்ஸ் டைம் ஃப்ரேம் வேணும் கரெக்டான டைமில் வெளியாகிறதுக்கு இல்லையா கரெக்டாக இப்போ அமைஞ்சிச்சு எனக்கு வந்து மார்ச்சில் ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்ததாக கூட பண்ணியிருப்போம் ஆனால் பெரிய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது நமக்கு ஸ்க்ரீன்ஸ் கரெக்டாக கிடைக்கணும் அதெல்லாம் பிளான் பண்ணணும் சும்மா எடுத்தோம் அப்படின்னு பண்ண முடியாது ரைட் மூ படம் நல்லாயிருக்கும் ஆனால் நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தோன்னா படம் நல்லா ரீச் வராது இல்லையா ஸோ கரெக்டாக பொறுமையாக கொண்டு போயிருக்கோம் அவ்வளோதான் டைரெக்ட் சார் டேரக்ட் சார் ஹீரோ சார் சொல்லுங்க சார் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்த்தீங்கன்னா டைரக்டர் உங்களுக்கு தான் எனக்கு தானே இங்கே ஆ ஓகே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குநர்கள் எல்லாருமே லவ் ஸ்டோரியை தான் ஃபஸ்ட்டு படமா எடுப்பாங்க ஆனா ஆனால் இப்போ வர எல்லா அறிமுக இயக்குனர்களும் இதே மாதிரி வெட்டு குத்து போல் சஸ்பென்ஸ் த்ரில்லராகவே எடுக்கிறீங்களே என்ன காரணம் அதாவது வந்து அந்தந்த சீசனில் அதாவது வரும் மாம்பழ சீசனில் தான் வரும் சீசன்ல சீசனில் வாட்டர்மெல்லன் தான் வருகிற மாதிரி சினிமாவும் வந்து ஒரு சீசன் தான் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் என்கிட்ட வந்து அப்போ லவ் கதை இல்லையா என்கிட்ட வேறு கதை இல்லையான்னு கேட்டோன்னா ஒவ்வொரு இயக்குனரும் இயக்குனராக வரும்போது அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து கதை இருக்கும் அந்த பத்து கதையில் முதல் கதை எது படமாக்கப்பட போகுதுங்கிறது அந்த இயக்குநருக்கே தெரியாது நம்ம வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து கதை சொல்ல போகும்போது அவங்க சொல்லுவாங்க உங்கள்கிட்ட இந்த மாதிரியான ஜோனரில் கதை இருக்கான்னு கேட்பாங்க ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா லவ் படமாக ஓட்டிகிட்டு இருக்கோம் நான் வேறு ஒரு கதை சொல்ல போனேன்னா லவ் கதை வச்சுருக்கீங்களாம் கேட்பாங்க அப்போ நான் லவ் கதை தான் சொல்லுவேன் சொல்லி அது படமாக்கப்படும் அடுத்தது நான் லவ் கதை சொல்லலான்னு போகும்போது வந்து பார்த்தேன்னா அப்படியே வந்து எல்லா சஸ்பென்ஸு திரில்லரு க்ரைமு இப்படி ஓடுதும்பாங்க அப்போ அந்த நேரத்தில் நம்மள்ட்ட கேட்பாங்க கிரைம் கதை வச்சிருக்கியான்னு ஸோ எதை கேட்டாலும் சொல்ல வேண்டும்கிற தயார் நிலையில் ஒரு இயக்குனர் இருந்தால் மட்டுந்தான் அவன் இயக்குனர் ஆக முடியும் ஸோ இந்த சீசனில் நான் இது பண்ணியிருக்கேன் இந்த முதல் பக்கத்தை தவிர அடுத்த பக்கங்கள் வரும்போது நீங்கள் கேள்வி கேட்ட கேள்விக்கான ஆன்சர் மாறும் புடியுது சார் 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 படத்தை சார் படத்தை இவ்வளோ லேட்டாக ரிலீஸ் பண்ணணுன்னு கரெக்ட் டைத்தை பார்த்து தான் ரிலீஸ் பண்ணணும்னு பார்த்தீங்க ஆனால் இப்போ வாரத்துக்கு பத்து படம் ரிலீஸ் ஆகிட்டுருக்கு உங்கள் படம் ஒன்றாந்தேதி கிட்டத்தட்ட ஏழு படம் எட்டு படம் வருது பன்னெண்டு படம் வருது இதை எப்படி நீங்கள் சமாளிப்பது சார் மற்ற படத்தை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது எனக்கு என் படம் எவ்வளோ ரீச் போயிருக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிறவங்க போஸ்டரை பார்த்து எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கு நியூஸ் தெரியும் இந்த மாதிரி படம் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வருதுங்க எண்ட் ஆஃப் த டே நம்ம பத்து படம் வருதோ நூறு படம் வருதோ ஃபர்ஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சு போயிடும் இந்த படம் தேருமா தேராதான்னு தெரிஞ்சு போயிடும் நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங் நீங்கள் வந்து ஏரோப்ளைனில் பேனர் ஊட்டாலும் படம் ஊற்றிச்சுன்னா ஊற்றிக்கும் கரெக்டாக ரைட்டா ஸோ எனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு படம் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும் ஸோ நல்லா இருக்கிற படத்தை பார்க்க போகிறீங்க இல்லனா அதுவா போய்க்கும் சார் சார் உங்களுடைய முதல் படத்துக்கும் இரண்டாவது படத்துக்கும் அதிக இடைவெளி இருந்துச்சு அது எல்லாருமே எல்லாருக்குமே தெரியும் ஆனால் இப்ப சமீப காலமா பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை நாகனா வந்துட்டு இருக்கீங்க வாரத்துல ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் உங்கள் படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு இது எதனால சார் சீக்கிரம் சதம் அடிக்க முயற்சி பண்றீங்களா இல்லை அப்படி இல்லை அவர் சொல்கிற மாதிரி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண படம் இதெல்லாம் நிறைய படம் வந்து ரிலீஸ் பண்ணாமல் வச்சு இப்போ மொத்தமாக லைனாக ரிலீஸ் ஆகுது அதனால தான் வந்து உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்த மாதிரி இருக்குது இல்லை இடையில ஜிவி பிரகாஷ் சார் வெள்ளிக்கிழமை நாயகன்னாங்க இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க சார் நீங்கள் தான் வெள்ளிக்கிழமை நாயகன் சொல்லிட்டு இருக்கீங்க ரொம்ப சந்தோஷம் வெட்டி சார் அதே கன்னிஷா இன்றைக்கி உள்ள சினிமா வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது ஒரு வருஷத்துக்கு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் படம் தான் ரிலீஸ் ஆகுது நீங்கள் தெரிஞ்ச முகம் தெரிஞ்ச ஹீரோ பிரபல ஹீரோனாலும் நீங்கள் என்னென்ன சவால் சந்திக்கிங்க டிஜிட்டல் விற்கமாட்டுக்கு சேட்டலைட் விற்கமாட்டுக்கு சம்பளம் தியேட்டர் ரிலீஸ் பிரச்சனை நிறைய இது ஹீரோவாக உங்களுக்கு ஏதாவது ஆனந்தமாக சவால் இதை மாற்றணும்னு ஏதாவது ஃபீலிங் இருக்கா இல்லை படம் நல்லா போச்சுன்னா அடுத்த படத்துக்கு சம்பளம் ஜாஸ்தியாக வாங்கலாம் அதனால் அவர் சொல்கிற மாதிரி எதுவுமே பிஸ்னஸ் ஆகாம தான் இருக்கும் படம் நல்லா நல்ல கண்டென்ட் கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக டிஜிட்டலோ சேட்டலைட்டோ எல்லா பிஸ்னஸ்னாலும் ஆகும் படம் நல்லா இல்லைன்னா அது பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி இருக்கும் சார் டைரக்டர் சார் ஆ சொல்லுங்கள் இந்த படம் ஒரு த்ரில்லர் படம் ட்ரெய்லர் பார்க்குறப்ப தெரியுது ஹீரோ வெற்றி அண்ட் ஹீரோயின் மஞ்சு ஷில்பா மஞ்சுநாத் இவங்கக்குள்ளே கெமிஸ்ட்ரி எப்படி இருந்தது ஸோ அவங்கள்ட்டன்னா கொஞ்சம் பர்ஃபாமன்ஸ் எதிர்பார்த்து வருவாங்க அந்த ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான இதாக இருக்கும் ஓகே இந்த கேள்வி ஆக்சுவலி அவங்க ரெண்டு பத்து கேட்டுருக்கணும் பரவாயில்ல ஒரு இயக்குனர் சொல்கிறேன் யாரோ சொன்னாங்க ரிப்போர்டராக நடிக்கும்போது வந்து கிளாமராக இருக்காது அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் எப்படி நடிச்சிங்கன்னா உண்மையாலுமே கிளாமர் கிடையாது உண்மையாலுமே கிளாமர் இல்லாமல் ஒரு ரிப்போர்ட்ரா அவங்க கரெக்டான ஒரு பேர் சொன்னாங்க இந்த ரிப்போர்ட் எங்கேருந்து உங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க அதே மாதிரிதான் படத்தில் அவங்கள தெளிவான ஒரு ரிப்போர்டரா மட்டும் தான் காட்டியிருக்காங்க டக்குன்னு ரெண்டு பேர் வந்து பார்த்தாங்க கண்ணும் கண்ணும் பார்த்தது காதல் பாட்டு போனதுங்கிறது என் படத்தில் இல்லை ஆனால் அவங்களுக்கான ரோலில் ரெண்டு பேரும் எப்படி ட்ராவல் பண்ணணுமோ அதை நான் கரெக்டாக காட்டியிருக்கிறேன் அந்த டிராவல்ல அவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து கரெக்டாக இருந்தது நன்றி சார்

அவர் கூட தான் ஒரு ஜேர்னி தான் இது இது கூட வந்துட்டு ஒரு அந்த பிரிட்டு நான் சேர்ந்து தரேன் ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் இந்த படத்தில் பண்ணிருக்கேன் நோ நோ ஐஎம் நாட் ஐ ஆம் நாட் ஐ எம் நாட் ஐ ஆம் ஹெல்பிங் ஹிம் டு அண்ட்ரி விட் ஸோ அண்ட் எப்படியா நான் ஹோம் ஒர்க் பண்ணேன் போது நான் இண்டஸ்ட்ரிக்கு வரும்போதே இந்த தியேட்டர்ஸ் பண்ணிட்டு தான் நான் வந்தேன் வீதி நாடகம் அதெல்லாம் பண்ணிட்டு தான் கற்றுட்டு தான் வந்தேன் ஸோ அங்கே பிரகாஷ் பெல்வாரி சார் வாஸ் மை குரு ஸோ ஃபர்ஸ்ட் திங் வாட் ஹீ டோல் டு பி அ குட் ஆக்ட்ரெஸ் நீங்கள் ஒரு பார்க்கும்போது ஒரு You have to be like a sponge, you have to absorb them. So now like if I see something interesting, I'll start behaving like them. So as a person, I am like that. So whenever I come see you all, there are so many characters. So it was not difficult for me because morning in the night we will be around you, talk with you, like interview Sirikla. So பிளேயிங் யூ கைஸ் வாஸ் நாட் அடிஃபிகல்ட் டாஸ்கு மீ த பாடி லாங்குவேஜ் இருக்கலாம் நீங்கள் கொஸ்டின் கேட்குற ஆட்டிடியூடு இருக்கலாம் இன்ஃபேக்ட் நீங்கள் கொஸ்டின் கேட்கும்போது ஒரு ஆட்டிடியூடு இருக்குது ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் போது நார்மலாக பேசும்போது இன்னொரு ஆட்டிடியூடு இருக்குது ஸோ தட் இஸ் சம்திங் ஆஸ் அ ஜர்னலிஸ்ட் அந்த தின் லைன் மாறும் வென் ஐ வாஸ் கொஸ்டினிங் ஹெம் இன் த மூவி ஆல்சோ நீங்கள் ஃப்ரெண்ட்லியாக மாறதுக்கும் போது ஒரு ஆட்டிடியூட் மாறிடும் அண்ட் ஒரு ஜேர்னலிஸ்டாக கேட்கும்போது தெர் இஸ் அ ஒரு கத் இருக்கும் அண்ட் தெர் இஸ் அ பவர் இன் யோர் பென் லைக் த ஜர்னலிசம் ஒரு மைக் கொடுக்கும்போது ஒரு பவர் இருக்குது நாங்கள் அது அவாய்ட் பண்ண முடியாது ஸோ யூ ஆஸ் மை கொஸ்டின் ஐ ஐ கான்ட் சே நான் சொல்ல மாட்டேன் பிகாஸ் அட்ஸ் அ பவர் ஸோ ஜேர்னலிஸ்ட்டுக்கு அந்த பவர் இருக்குது அந்த வாய்ஸில் இருக்கட்டும் அந்த பெனில் இருக்கட்டும் ஸோ ஐ திங்க் தட் வாஸ் இம்பார்ட்டன் தேங்க் யூ